ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான cauliflower sixty five recipe தான். ஸோ அதுக்காக ஃபோர் டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, டேஸ்ட் படி சால்ட்டு, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டீஸ்பூன் பெப்பர். ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் இங்கே தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட்டாக நம்ம இதை மசாலா ரெடி பண்ணிடலாம். கட்டி இல்லாத மாதிரி இந்தளவுக்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே நான் காலிஃப்ளவர் வந்து மஞ்சள் உப்பு போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரில் நல்லா மசாலா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் இல்லை நான் ஒன் ஹவர் வந்து இது நல்லா ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். நான் இங்கே தேவையான அளவு ஆயில் வந்து கடாயில் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஆயில் நல்லா சூடாகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொரு காலிஃப்ளவர் பீசஸாக எடுத்து போடுங்க. நான் இன்றைக்கி வந்து மீடியம் பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீசஸாக ஆயிலில் போடுங்க. ஸோ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிவிட்டு டூ சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ டூ சைடும் கிறிஸ்பியாக நல்லா ஃப்ரை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ அப்போவும் இந்த காலிஃப்ளவருக்கு வந்து சூப்பரான நேச்சுரலான கலர் இருக்குது. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிரலை. ஸோ அது மட்டும் இல்லை, ஆயிலோடைய கலரும் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை. ஸோ நம்ம மீதி இருக்கிற செகண்ட் பேட்சையும் நம்ம இதை இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணுங்கள். ஃபுட் கலர் சேர்க்காமலே இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ காலிஃப்ளவர் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நம்ம எத்தனை பேட்சாக ஃப்ரை பண்ணாலும் மசாலா உதிராது. ஸோ இந்த மசாலா கொடுத்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.